காவல்துறை தமிழக அரசின் கருவியாக இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார்.
நியாயம் கேட்க போற பாரதிய ஜனதா கட்சியை அந்த பெண் அவர்கள் பேசிய ஆடியோ எங்கிட்ட இருக்கு. ஏன்னா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணா அந்த காவல்துறை அதிகாரி எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அண்ணே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, என்னை கொடுக்க சொன்னாங்க. நான் இப்பவே ரிலீஸ் பண்ணிட்டு போயிருவேன். இந்த ஊர் யாத்திரைக்கு வந்து அந்த அம்மா நாளை காலைல பொறுப்புல இருக்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறை பொறுத்தவரை கருவியா தான் இருக்கிறாங்க. அவங்க மேல கோபம் எங்களுக்கு கிடையாது. அவர்கள் கருவி மட்டும்தான். அதை இங்கே அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க. அந்த பெண்ணுகிட்ட நம்ம கட்சிக்காரங்களாம் சண்டை போடுறாங்க, லாயர்லாம், எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, எப்படிமா கொடுக்கலாம், நீ அப்ப டியூட்டிலேயே இல்லை, நாங்க அந்த போலீஸ்ல போய் சொல்லுவோம், சிசிடிவி கேமரா இல்லவே இல்லை, எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அன்னைக்கு கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படித்தாங்க ஐயா இன்னைக்கு தமிழகத்தினுடைய காவல்துறை அப்படித்தாங்க ஐயா இருக்கு. எல்லா ஊரிலும் பார்த்து கொண்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.